தங்கம் விலையை விட இப்போது எல்லோர் கவனமும் வெள்ளி பக்கம் திரும்பியிருக்கு. வரலாற்றிலேயே முதல் முறையாக சென்னையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை இரண்டு லட்சம் ரூபாயை தாண்டி புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் வெள்ளி அறுபது டாலரை நெருங்குகிறது. இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபதில் வந்த உயர்வை விட இது மிகப்பெரிய மாற்றமா பார்க்கப்படுது. சரி, திடீர்னு வெள்ளி விலை இவ்வளவு உயர என்ன காரணம்? முதல் மற்றும் முக்கிய காரணம் தொழிற்சாலைகளின் தேவை, இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட். வெள்ளி இப்போ வெறும் கொலுசு செய்ய மட்டும் பயன்படல. உலகம் முழுவதுமே பசுமை எரிசக்தி, கிரீன் எனர்ஜி பக்கம் மாறிட்டு வராங்க. சோலார் பேனல்கள் தயாரிக்க வெள்ளி மிக முக்கியம். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக் வாகனங்கள், இவி, ஃபைவ் ஜி தொழில்நுட்பம், மொபைல் போன்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, ஏஐ சிப்களில் வெள்ளியின் பயன்பாடு ரொம்பவே அதிகம். இந்த துறைகள் அசுர வேகத்துல வளர்றதால வெள்ளியின் தேவையும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இரண்டாவது காரணம் பற்றாக்குறை, சப்ளை ஷார்ட்டேஜ். சந்தையில தேவைப்படுற அளவுக்கு வெள்ளி உற்பத்தி இல்லை. கடந்த சில வருஷமாவே சுரங்கங்கள்ல வெட்டி எடுக்கப்படுற வெள்ளியின் அளவை விட வாங்குறவங்களின் தேவை அதிகமாயிருக்கு. அமெரிக்கா போன்ற நாடுகள் வெள்ளியை ஒரு அத்தியாவசிய கனிமம், கிரிட்டிக்கல் மினரல் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுவும் தட்டுப்பாட்டை அதிகப்படுத்தி இருக்கு. மூன்றாவது காரணம் பாதுகாப்பான முதலீடு. மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கும் போர் பதற்றம் மற்றும் அமெரிக்க வங்கி வட்டி விகிதங்கள் குறைய வாய்ப்பிருப்பதால முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான இடமா தங்கத்தையும் வெள்ளியையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆகவே எதிர்காலத்தில் சோலார் மற்றும் டெக்னாலஜி வளர வளர வெள்ளியின் மவுசு இன்னும் கூடத்தான் செய்யுமே தவிர குறைய வாய்ப்பில்லை.